இன்றைக்கி நம்ம எங்கே பிளான் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீலகிரி மாவட்டம் குந்தா வட்டம் மஞ்சக்கொம்பை அப்படின்ற ஊருக்கு தாங்க பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து குன்னூருக்கு முன்னாடியே கைகாட்டி அப்படின்ற ஊர்லேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட அந்த பிளேஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டர் வருதுங்க. லொக்கேஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் பைக்கில் தாங்க போயிருந்தோம். ஸோ இப்போ நம்ம மஞ்சக்கொம்பை அப்படின்ற ஊருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்ம லொக்கேஷன். ஸோ நீங்கள் போனீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். கிளைமேட்டும் வந்து அதே மாதிரி தாங்க, செம்ம கிளைமேட். ஸோ அதனால் நீங்கள் ஃபேமிலியோடு அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாங்க. இப்போ நம்ம பைக் வந்து 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்க் பண்ண வேண்டியது வந்துருச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து நடந்து வந்தோம். இப்போ கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோங்க, நாகராஜர் திருக்கோயில். ஸோ இந்த கோயிலுக்கு என்ட்ரானோடனே கூட்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. திருவிழான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே 1, அதாவது ஒவ்வொரு வருஷமும் மே 1ஆம் தேதி மட்டும்தாங்க திருவிழா நடக்குது. இங்கே கொண்டம் திருவிழா அப்படின்றது ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ நம்ம கரெக்டாக அன்றைக்கி தான் வந்திருக்கோம். அந்த ஏரியா மக்கள், அப்புறம் இந்த மேட்டுப்பாளையம் சுற்று மக்கள், ஸோ எல்லாருமே நிறைய பேர் கலந்துக்கிட்டதுனால கூட்டம் சரியான கூட்டங்க.
போதும் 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 போதும். விடுங்க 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 விடுங்க. வா, ஆடாதப்பா, ஆடாத வாங்கம்மா, ஆடாத வாங்கம்மா. மேலே விநாயகர் கோயிலுக்கு வழி விட்டுருங்க போறவங்களுக்கு.
கொண்டை இறங்கணும் அப்படின்ற வேண்டுதல் இருந்தால் ஸோ அந்த கொண்டம் அப்படின்ற நாளுக்கு முன்னாடியே போயிட்டு நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கையில் காப்பு கட்டுவாங்க. ஸோ அவங்க மட்டும்தாங்க கொண்டம் இறங்குறதுக்கு அலௌடு. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த பிளான் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நாளே வந்து நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி காப்பு கட்டிக்கிங்க. அப்போ தாங்க கொண்டம் இறங்க முடியும். சின்ன சின்ன பசங்க எல்லாமே வந்து நம்ம கொண்டம் இறங்குறத நம்ம பார்க்க முடியுது. பக்தி பரவசத்தோட ஓம் சக்தி பராசக்தி அப்படின்ற கோஷத்தோட ஒவ்வொருத்தரும் வந்து கொண்டம் இறங்குறதை நம்ம பார்க்க, குழந்தைய எடுத்துட்டும் கூட ஒவ்வொரு தாய்மார்கள் வர்றதையும் நம்ம பார்க்க முடியுதுங்க.
குண்டம் இறங்குனவங்க எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு விநாயக பெருமானை வழிபடுறதை நம்ம பார்க்க முடியுதுங்க. ஸோ இங்கிருந்து நம்ம விநாயக பெருமானை வழிபட்டு அப்படியே நம்ம வந்து ஸ்டெப் ஏறி மேலே கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் சாமி இருக்காருங்க. ஸோ ஐயப்பன் சாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு மேலே அப்படியே போனோம்னா ஹெத்தையம்மன் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். லேடிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருள் வந்து சாமி ஆடுறதை நம்ம பார்க்க முடியுதுங்க. இவ்வளோ கூட்டத்துலேயும் நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. ஸோ சாமி ஹெத்தையம்மன் தரிசனம் பண்ணுற மூமெண்ட்டுங்க. நல்ல தரிசனம் கிடச்சிதுங்க. சாமிக்கு நன்றி சொல்லிட்டு வெளியே வந்தேங்க. ஸோ இந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. பக்தர்கள் வந்து நாகநாதர் சுவாமிக்கு வந்து பால் ஊற்றுறதை நம்ம பார்க்க முடியுதுங்க. மாலை போட்டு இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் முடிஞ்சோடனே மாலையை இங்கேயே கழட்டுற நிகழ்வை நம்ம பார்க்க முடியுதுங்க. சாமி தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து அருள் வந்து ஆடுறதை வந்து பார்க்க முடியுதுங்க. இந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாகராஜர் சாமி தரிசனம் வந்து கிடச்சுங்க. வழி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபேன்சி கடைகள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. ஸோ நமக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கிக்கிற மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. இந்த ஸ்பாட்டு தாங்க நம்ம போயிட்டு வந்த கோயில். Thanks for வாட்சிங். Thank you.